வேகத்துடன் விவேகத்தையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க தெரிந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் தொடங்கும் போது ஆறாம் ஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் வந்து பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஏழாம் ஸ்தானத்திற்கு வருகிறார். குடும்பாதிபதி சந்திரன் மிக மிக அனுகூலமான ஒரு இடத்தில் இந்த மாதம் தொடங்கும் போது இருக்கிறார். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் கொஞ்சம் அதிகமான சிரத்தை, அதிகமான முயற்சி தேவைப்படும். ஏற்கனவே உங்களுடைய பாதகாதிபதியான குரு பகவான் நான்காம் ஸ்தானத்தில் இருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதி நன்மை, பாதி கொஞ்சம் முயற்சி செய்து நன்மைகளை பெறும் அமைப்பு, அந்த மாதிரியான அமைப்பு உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது. எந்த ஒரு வாக்கு கொடுப்பதற்கு முன்னும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அதுவும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதிகமான முயற்சி, அதிகமான ஸ்ரத்தை உங்களுக்கு இருக்கணும். குழந்தைகள்கிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப நிதானமாக பேசணும். வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போது ரொம்ப ரொம்ப நிதானமாக பேசணும். வீடு, மனை, வாகனம், அது மாதிரி புதியதான முதலீடு, ஒரு வழக்கு தொடங்குறீங்கன்னா அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள், ஒரு புதிதாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதான விஷயங்கள், கம்பெனியில் வந்து முதலீடை அதிகரிக்கிறது, இது எல்லாத்தையுமே நகல் நல்ல ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்று அதன் பிறகு நீங்கள் செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். சுப விரய செலவுகள் ஏற்படலாம். அது அதே வேளையில உங்களுடைய லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்கு இந்த மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதிகாரமிக்க பதவி உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வரலாம். மிதுன ராசியில பிறந்த கலைத்துறையினருக்கு மாதத்தின் முற்பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பிற்பகுதி மிக மிக சிறப்பானதாக இருக்கும். நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நிறைய நேரம் இங்கே உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த ராசியில பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யணும். யாரை பற்றியும் யாரிடமும் விமர்சனம் செய்வதோ அல்லது வந்து விவாதம் செய்வதோ வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசணும் ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். நீங்கள் சொல்லாததை சொன்னதா சொல்லி சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த ராசியில பிறந்த மாணவ கண்மணிகளுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து நட்சத்திராதிபதி செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து வாங்கி அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கோ அல்லது பெருமாள் ஆலயத்திற்கோ நீங்கள் அர்ப்பணித்து விநாயகர் அல்லது பெருமாளை நீங்கள் நல்லபடியாக வணங்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட ஹோரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன், வியாழன், சுக்கிரன் இந்த மூன்று ஹோரைகளும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஒரு ஹோரைகளாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் சொல்லி பார்த்தோம்னா ஐந்து, ஆறு இது இரண்டும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள். நன்றி, வணக்கம்.